கோவில் வளாகத்தில் கீழே கிடந்த 15 சவரன் தங்க நகையை மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்த டீ வியாபாரம் செய்யும் இஸ்லாமியர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே நடைபெற்ற நெகிழ்ச்சி சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடி செட்டியாபத்து கிராமத்தில் ஐந்து வீடு சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். தற்பொழுது கோடை விடுமுறை என்பதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இதற்கிடையில் உடன்குடி சிதம்பர தெருவைச் சேர்ந்தவர் காதர் மீரா சாஹிப். இவர் இந்த செட்டியாபத்து ஐந்து வீட்டு சுவாமி கோவில் முன்பு டீ கடை வியாபாரம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் நேற்று மதியம் கோவில் முன்பு வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது கோவில் வாசலில் ஒரு செயின் ஒன்று கிடப்பதை கண்டுள்ளார். உடனே அதை கையில் எடுத்து பார்த்த பொழுது அது தங்க நகை என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சற்றும் தாமதிக்காமல் அந்த இஸ்லாமிய டீ வியாபாரி காதர் மீரா சாஹிப் அந்த தங்க நகையை கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இதுகுறித்து கோவில் ஒலிபெருக்கில் அறிவிப்பு செய்யப்பட்டது. இதனையடுத்து நகையை தவறவிட்ட நபர் கோவில் நிர்வாகத்திடம் வந்து தனது நகை குறித்து தெளிவுபடுத்தி பெற்றுக்கொண்டார். மேலும் தவறவிட்டது 15 சவரன் நகை என்றும் அதன் தற்பொழுதைய மதிப்பு சுமார் 10 லட்சம் இருக்கும் என்றும் தெரிவித்தார். கீழே தவறவிட்ட நகையை மீட்டு உரிய நபரிடம் ஒப்படைத்த இஸ்லாமிய டீ வியாபாரியை நகையை தவறவிட்டவர் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பாராட்டினர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.